Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸல் குர்தா செட்டு. செட்டோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா டாப்பு, பாட்டம், ஷால் மூணுமே சேர்த்து வந்துடும். 3 piece kurta set just 499 free shipping all over இந்தியாவில் கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? பேண்ட்டில் பாக்கெட் வரும். சூப்பரான ரயான் காட்டன் ஃபேப்ரிக்கு. செட்டோட rate just 599 free shipping all over India. இது வந்து தீபாவளி ஆஃபரு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சுடிதாரோட இமேஜஸ் இந்த சைடும், உங்களுக்கு வந்து கேட்லாக் இமேஜஸ் வந்து இந்த சைடும் வரும். ஃபுல் வியூ எப்படின்னு இருக்குன்றது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம்ம ப்ரீமியமான குவாலிட்டி. ஆல் ஓவர் இந்தியாவுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு dark maroon colour with floral design. அதோட பாட்டம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வேர்ட்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸோட வரக்கூடிய டிசைனு. அதோட கான்ட்ராஸ்டடான துப்பட்டாவும் நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ரொம்ப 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 ப்ரீமியமான குவாலிட்டி. ஃபுல் இமேஜ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும். ட்ரெடிஷ்னல் இமேஜ் வந்து இந்த சைடில் நான் இன்ஃபோ கொடுத்துருவேன். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். பிடிச்ச கலரை அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் தான். ஓகேங்களா? அடுத்த கலர் பார்த்தீங்க சூப்பரான நேவி ப்ளூவில் floral design with red colour embroidery. அதோட கான்ட்ராஸ்டடான பாட்டம் சூப்பரான ஒரு நேவி ப்ளூ கலரு. அதுக்கு கான்ட்ராஸ்டடான துப்பட்டா. ஓகேங்களா? ரொம்ப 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 அழகாக இருக்கும் ஷிஃபான் துப்பட்டா. செஸ்ட் சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 42 இன்ச்சஸ் இருக்குது. ஓகேங்களா? செஸ்ட் சைஸ் 42 இன்ச்சஸ். குர்த்தியோட ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா 36 இன்ச்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாட்டமோட ஹிப்பு பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸும் பாட்டமோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சஸும் இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப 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 சூப்பரான குவாலிட்டி. அதாவது பாட்டமோட ஹைட் வந்து 36 இன்ச்சஸும் இருக்குது. சூப்பர்வான ப்ரீமியம் குவாலிட்டி. ரொம்ப ரொம்ப அழகான டபுள் எக்ஸல் குர்தா செட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பர்வான ஒரு பீகாக் ப்ளூ கலரு. ரொம்ப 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 அழகான மயில் கழுத்து கலர். ஓகேங்களா? இதுக்கு கான்ட்ராஸ்டடான பாட்டம் வந்து இந்த மாதிரி ஒரு வேர்ட்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸோட வரும். அதுக்கு கான்ட்ராஸ்டடான துப்பட்டாவுமே நம்ம கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகான செட்டு. ஜஸ்ட் 499 தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா maroon with purple colour combination. ரொம்ப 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 அழகாக இருக்கும். ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா நீட்டான ஒரு எம்ப்ராய்டரி சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருப்போம். இது வந்து உள்ளெல்லாம் உங்களுக்கு குத்தாது, உள்ள கிளாத்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஃபுல் இமேஜ் சைடில் வரும். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. செம சூப்பரான குவாலிட்டியில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செம்ம ட்ரெடிஷ்னலான ஒரு கலரு. செம சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் மஸ்டர்ட் எல்லோ கலர். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். பாட்டம் பார்த்தீங்கன்னா அதுக்கு கான்ட்ராஸ்டடான ஒரு ப்ரௌனு, அதுக்கு கான்ட்ராஸ்டடான துப்பட்டா. மூணுமே அவ்வளோ அழகான பர்ஃபெக்ட் ஷேட்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டார்க்கு கரும்பச்சை colour. It's like a dark bottle green colour. அதுக்கு கான்ட்ராஸ்டடான பாட்டமு, அதுக்கு கான்ட்ராஸ்டடான துப்பட்டா. ஓகேங்களா? மூணுமே அவைலபிள் இருக்குது. ரொம்ப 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 அழகான ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். குவாலிட்டி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மரூன் ஷேடு. நல்ல ஒரு டார்க் மரூன் கலரு. அதில் வந்து வயலட் அண்டு ராமா க்ரீன் மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருப்போம். யூனிக் பேட்டர்னில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சாஃப்ட் காட்டனாக இருக்கும். அதோட கான்ட்ராஸ்டடான பாட்டம் ப்ளஸ் அதோட கான்ட்ராஸ்டடான துப்பட்டா. இது எல்லாமே உங்களுக்கு ஃபுல் இமேஜோட நான் கொடுத்துருப்பேன். மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.